ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த திருமகன் ஈவேரா 2023-ம் ஆண்டு திடீரென மரணமடைந்தார். அதன் பிறகு நடந்த தேர்தலில் அவரது தந்தை ஈவிகேஎஸ் இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் கடந்த மாதம் இறந்தார். இதனால் பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இம்முறை காங்கிரசுக்கு பதிலாக திமுக சார்பில் சந்திரகுமார் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக பிரதான எதிர்க்கட்சி அதிமுக அறிவித்தது. தேமுதிகவும் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பாரதிய ஜனதா போட்டியிடுவது குறித்து பாரதிய ஜனதா நிர்வாகிகளுடன் மாநில தலைவர் Annamalai ஆலோசனை நடத்தினார். அதன் பிறகு அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்து வரும் மக்கள் விரோத ஆட்சியை பார்த்து வருகிறோம். எல்லா துறைகளிலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, வேலை வாய்ப்பின்மை, பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அரசு அதிகாரிகள், போலீசார் என யாருக்குமே பாதுகாப்பின்மை என தமிழகம் ஒரு இருண்ட காலத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் வழங்கிய அரசியல் சாசன சட்டத்திற்கு நேரெதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. இந்த ஆட்சியின் அவலங்களை தினந்தோறும் சகித்துக் கொண்டுள்ள மக்கள் இது திராவிட மாடல் இல்லை, டிசாஸ்டர் மாடல் என உரக்கச் சொல்ல துவங்கிவிட்டனர். ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை நடைபெறவிருப்பது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல். 2023-ம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலின் போது பொதுமக்களை பட்டியில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியதை பார்த்தோம். ஆளுங்கட்சி என்ற அதிகார மமதையில் திமுக தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மீறி செயல்பட்டதை நாம் அனைவருமே எதிர்கொண்டோம். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் திமுகவை முழுமையாக அகற்றவிருக்கும் தேர்தல். அந்த இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் நடுவே இடைத்தேர்தலில் மீண்டும் கால்நடைகளைப் போல பொதுமக்களை அடைத்து வைக்க திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பவில்லை. மக்கள் நலன் விரும்பும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் நன்கு ஆலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ளோம். 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுகவை அகற்றி மக்களுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நல்லாட்சியை வழங்குவதே எங்கள் இலக்கு என Annamalai கூறியுள்ளார்.